kanguva அதாவது suriya ரசிகர்களை ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட மிகவும் எதிர்பார்ப்போட காத்திருக்க செய்கிற ஒரு படம். ஆனாலும் கூட இந்த படத்தோட ரிலீஸ் தேதியில் அடிக்கடி மாற்றங்கள் நடக்கிறதாலே பார்த்தீங்கன்னா அவர்கள் பொறுமை இழந்து போயிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. தயாரிப்பாளர் ஸ்டுடியோ gnanavelraja அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற சஸ்பென்ஸை ரொம்ப நாளாக வச்சுருந்தார். ஒரு வழியாக ஆயுத பூஜை அன்னைக்கு அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதை அறிவித்தாங்க. ஆனால் 2-3 வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரஜினியோட vettaiyan ரிலீஸ் ஆகிறதால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா vettaiyan மட்டுமில்லை, வேறு எந்த படம் வந்தாலும் kanguva release ஆச்சு அப்படின்னா அவங்க எதிர்பார்த்த வசூல் வராது. இது ஒரு பேன் இண்டியா படம் அப்படிங்கிறதாலேயே சோலோவாக ரிலீஸ் ஆனால் தான் அவங்க எதிர்பார்த்த கலெக்ஷனை வந்து அள்ள முடியும் அப்படிங்கிறதாகவே அந்த படத்துலேருந்து, அதாவது இந்த போட்டியிலேருந்து விலகினாங்க. இதை சூர்யாவே ரொம்ப பெருந்தன்மையை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தார். சரி, விலகிட்டீங்க, ஓகே, அடுத்த எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க அந்த kanguva படத்தை அப்படிங்கிறத சொல்லி ஆகணும் இல்லையா? இதைத்தான் சோசியல் மீடியாவில் suriya ரசிகர்களாக தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த kanguva படம் அக்டோபர் 10 ஆயுத பூஜைக்கு அறிவிச்சும் போதே ரசிகர்கள் நிம்மதியானாங்க. ஏன்னா தீபாவளிக்கு அமரன் படம் வருது, அஜித்தோட விடாமுயற்சி படம் கூட வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நவம்பர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நமக்கே தெரியும் சென்னையோட சூழல், தீபாவளிக்கு அப்புறம் இந்த வெள்ளம் அது இதுன்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட படங்கள் லைனப்பில் இருக்குது ரிலீஸுக்காகவே. குறிப்பாக டிசம்பரில் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா டிசம்பரில் பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிமாறனோட விடுதலை 2 ரிலீஸு அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரோட கேம் சேஞ்சர் படம் வந்து பிரம்மாண்டமான முறையில் ரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக அது வந்து தெலுங்குல மாஸ் ஹீரோ அவர்கள் ராம் சரண் நடித்த படம். ஸோ அந்த டைம்லையும் kanguva ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா கங்குவாவுக்கு வந்து தெலுங்கு வசூலும் முக்கியம். ஏன்னா அதுவும் ஒரு பேன் படம். பட் ராம் சரண் அங்கே தான் மாஸ் ஹீரோ அப்படின்னால கண்டிப்பாக கங்குவாவுக்கு போதுமான தியேட்டர்லாம் கிடைக்காது அப்படிங்கிற பஞ்சாயத்து இருக்குது. ஸோ நிச்சயமாக kanguva படம் நவம்பரில் தான் ரிலீஸ் ஆகி ஆகணும். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வந்த தகவல் நவம்பர் 14 இந்த kanguva படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணுறதா கிட்டத்தட்ட 100% உறுதியான முடிவு எடுத்துறதா தகவல் வருது. சரி, முடிவு எடுத்துட்டாங்க, அப்புறம் ஏன் தயக்கம் அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேதியை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அதே நவம்பர் 14 வேறு ஏதாவது ஒரு படம் வந்து திடீர்னு ரிலீஸ் தேதி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறிடும். ஏன்னா இப்போது நவம்பர் 14 வந்து வேற ஒரு படம் வருது அப்படின்ட்டா மறுபடியும் kanguva release தேதி தள்ளி தான் போகணும். நான் சொன்ன மாதிரி நவம்பர் எண்டு வாய்ப்பில்லை, டிசம்பர் சுத்தமாக வாய்ப்பே கிடையாது. அப்போ பொங்கலுக்கானு கேட்டால் பொங்கலுக்கும் சான்ஸ் கிடையாது. ஏன்னா இது சோலோவாக தான் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அப்புறம் 2025 பிப்ரவரியில் தான் ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். கிட்டத்தட்ட எதற்கும் துணிந்தவன் 2022 பிப்ரவரி மார்ச் அந்த டைம் தான் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட 2023 2024 கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு அப்புறம் இந்த kanguva வந்து பிப்ரவரி மாதம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகணுமா அடுத்த வருஷம் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. தயவு செஞ்சு அந்த அளவுக்கு போக விடாமல் அவங்க ஏற்கனவே முடிவு பண்ண அதே நவம்பர் 14 அந்த தேதியில் தான் kanguva release அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்கன்னா திடீர்னு ஏற்படுற அந்த சிக்கல், இப்போ vettaiyan வந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி ஏதாவது ஒரு படம் வந்துச்சுன்னா மிகப்பெரிய தலைவலியாக மாறிடும். ஸோ இதுதான் ரசிகர்கள் வந்து ரொம்ப திரும்ப திரும்ப பயப்படுறது. ஸோ இதை தயாரிப்பு நிறுவனம் புரிஞ்சுக்கிட்டு kanguva படத்தோட ரிலீஸ் தேதியை விரைவில் அறிவிக்கணும். அதை நவம்பர் 14 அவங்க முடிவெடுத்ததாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த தேதியாக இருந்தாலும் சரி, அதை வந்து ரிலீஸ் பண்ணுறது தான் வந்து அது புத்திசாலித்தனம். இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல். அதை விட்டால் கண்டிப்பாக 2025 பிப்ரவரி மார்ச்சுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அந்தளவுக்கு போக வேணாம் அப்படிங்கிறதான் ரசிகரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது, நம்மளுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. தயாரிப்பு நிறுவனம் இதை செவி கொடுத்து கேட்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.